உண்மையை சொன்ன மகேஷ், மாயா எனக்கு அண்ணி இல்லை, அவங்களுக்கும் எனக்கும் எந்த உறவு ரேவதியிடம் கூறிய நிலை. வாருங்கள் பார்க்கலாம். மகேஷ் மாயா உறவை அம்பலப்படுத்த கார்த்திக் திட்டம் போடுகிறான். இதையடுத்து மகேஷ் வீட்டிற்கு கார்த்திக் மற்றும் மயில் வாகனம் என இருவரும் வந்து கல்யாணத்திற்காக மகேஷுக்கு கோட்டு எடுக்கணும், சாமுண்டீஸ்வரி அம்மா கடைக்கு கூட்டிட்டு போக சொன்னதாக சொல்லி அழைக்க மகேஷ் நான் மாயா இல்லாமல் வரமாட்டேன் என்று சொல்ல, அப்போது கார்த்திக் கோட் எடுக்க அங் அவங்க எதற்கு நீங்க வாங்க போலாம் என்று சொல்ல மகேஷ் வேறு வழி இல்லாமல் அவர்களுடன் கிளம்பி செல்கிறான். பிறகு கடையில் மகேஷ் கோட் பார்த்து கொண்டிருக்கும் போது கார்த்திக் ராஜராஜனுக்கு ஃபோன் செய்து பிளானை சொல்கிறார். இந்த பிளானை முடித்து விடு என்று சொல்ல, அடுத்ததாக ராஜராஜன் மாயா வீட்டிற்கு வந்து சாமுண்டீஸ்வரி உங்களை கோவிலுக்கு வர சொன்னாங்க என்று சொல்ல, அவள் ஆட்டோவில் கோவிலுக்கு போக வழியில் மாயாவில் திசை திருப்பி ராஜராஜன் போனை எடுத்துக்கொண்டு கார்த்திக்கிடம் கொடுக்கிறான். கோட்டை வாங்கியதும் வீட்டிற்கு வரும் மகேஷ் மாயா வீட்டில் இல்லாதால் அவளுக்கு ஃபோனுக்கு மேல் ஃபோன் செய்கிறார். பல முறை ஃபோன் செய்து மாயா ஃபோனை எடுக்காதால் மீண்டும் ஃபோன் செய்ய அப்போது ஃபோனை எடுத்தது கார்த்திக். நான் தான் மாயாவை கடத்தி வைத்திருக்கிறேன், நீ ரேவதியிடம் சென்று மாயாவிற்கு உனக்கும் இருக்கும் கள்ள தொடர்பை ஒப்புக்கொண்டால் மட்டும்தான் மாயா உனக்கு திரும்பி கிடைப்பா, இல்லை என்றால் மாயாவை நான் கொன்று விடுவேன் என்று மிரட்டி பதறி அடித்துக் கொண்டு மகேஷ் ரேவதியை பார்க்க செல்கிறான். ரேவதி வீட்டிற்கு வரும் மகேஷ், நான் உன்னை காதலித்தது உண்மை இல்லை, உன் பணத்திற்காகத்தான் நடித்தேன், மாயா சொன்னதால் தான் மாயாவிற்கும் எனக்கும் என்ன உறவு தெரியும் என சொல்லிக் கொண்டிருக்க அந்த நேரம் பார்த்து மாயா உள்ளே சரியாக வந்து விடுகிறார். ரேவதி இவன் உன்கிட்ட சும்மா விளையாடுகிறான், இவன் சொன்னதெல்லாம் நிஜம் நினைக்காத என்று சொல்ல, ரேவதி இப்படியெல்லாம் கூடவா விளையாடுவீங்க மகேஷ் என்று செல்லமாக கோபப்பட்டு விட்டு உள்ளே செல்கிறார். ஒரு இதையடுத்து கார்த்திக் மற்றும் மயில்வாகனம் அடுத்த இடத்திற்கு வந்து மாயா சாமுண்டீஸ்வரி மேடமிடம் உண்மையை சொல்லி சொல்லிடலை என்றால் உனக்கு தான் கஷ்டம் என்று சொல்ல, என்ன உண்மையை சொல்ல என்று சொல்ற, உன்னால இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தவே முடியாது, உன்னால முடிஞ்சதை நீ பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு மாயா மகேஷ் அழைத்து கொண்டு செல்கிறாள். இதை பார்த்து கடுப்பான மகிழ்வானம், என்ன இவங்க இப்படி போயிட்டு இருக்காங்க, இந்த கல்யாணத்தை நடந்துடும் போல, எனக்கு தான் பயமா இருக்கு, இவங்களை ஏதாவது பண்ண வேண்டும் என்று சொல்ல அவங்க முகத்திலே பயம் தெரியுது, அந்த பயத்தை மறைச்சிட்டு தான் போயிட்டு இருக்காங்க, அமைதியா இருங்க, என்ன நடக்கும் என்று பார்க்கலாம் என்று கார்த்தி சமாதானப்படுத்துகிறார். இப்படியாகத்தான் தற்போது எதிர்பார்ப்பு நிறைந்த கார்த்திகை தீபம் சீரியலானது வெளியாகி இருக்கு. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.